Praise God. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாய் அமைவதாக. சரி, இன்றைக்கான ஜீவ நம்ம தியானிக்கலாமா? அப்போஸ்தலருடைய நடபடிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. ரொம்ப அற்புதமான ஒரு சம்பவம் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்குள்ள பிரவேசிக்கும் போது ஒரு முடவனை வெளியே பார்க்கறாங்க. அந்த மனுஷன் ஏதாவது எனக்கு இவங்க செய்வாங்கன்னு நினைச்சு அவங்கள பார்க்கும்போது பேதுரு இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, ஆனால் எனக்குள்ள இருக்கக்கூடிய வெளியேற பெற்ற அபிஷேகத்தினால உன்னை நான் குணமாக்க முடியும்னு பேதுரு சொல்றார். கீழே பேதுரு பயன்படுத்துறார், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி. என்றைக்குமே இயேசு கிறிஸ்து என்கிற அவருடைய நாமத்துல சுகம் உண்டு. இயேசு கிறிஸ்து என்கிற அவருடைய நாமத்துல பலன் உண்டு. இயேசு கிறிஸ்து என்கிற அவருடைய நாமத்தினாலே ஒரு பெரிய விடுதலை உண்டு. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட பரிபூரணமான சுகத்தை கொடுக்க, பரிபூரணமான விடுதலையை கொடுக்க, பரிபூரணமான பெரிய நிம்மதியை கொடுப்பதற்கு நாம் ஆராதிக்கிற கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இதை சொல்லிய உடனே கீழே ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான், உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. இது எப்போ நடக்குது தெரியுமா? பேதுரு தன்னுடைய கையை நீட்டி தூக்குனதுனால இல்ல, அதுக்கு மேல உள்ள வார்த்தையை பேதுரு சொல்றாரு, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம், அந்த நாமத்தை சொல்லி அந்த மனுஷனை தூக்கி விட்ட பொழுது அவன் பலன் கொண்டான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்க வியாதியா இருக்கிறீங்களா? இல்ல பலவீனப்பட்டிருக்கிறீங்களா? இல்ல மனதளவுல சோர்ந்திருக்கிறீங்களா? இல்ல சரீர பலவீனங்கள் உங்களுடைய மனதை அதிகமாய் காயப்படுத்தி இருக்கிறதா? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பரிபூரணமான சுகத்தை கொடுத்து நீங்கள் அநேகருக்கு சாட்சியா நிற்கக்கூடிய காலங்களை கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. தேவனுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும். உங்க சரீர பலவீனம், மன அமைதியின்மை, தூக்கமின்மை, சோர்வுகள் எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. சமாதானத்தை தரக்கூடிய, சுகத்தை தரக்கூடிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையிலே எழுதப்படுவதாக. May God bless you.